வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது அதிமுக கூட்டத்தில் தவெக கொடி, இபிஎஸ் கொடுத்த ரியாக்சன், அதிமுக தவெக கூட்டணி. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மக்களை மீட்போம் தமிழகத்தை காப்போம் என்ற தலைப்பில் பிரச்சார சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். 120 சட்டமன்ற தொகுதிகளை கடந்து சுற்றுப்பயணம் நடைபெற்று வருகிறது. சட்டமன்ற தொகுதிகள் வாரியாக ஒவ்வொரு தொகுதிகளுக்கும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உரையாற்றி வருகிறார். குறிப்பாக அந்தந்த மாவட்டத்தில் உள்ள முக்கிய பிரச்சனைகளையும் தேர்தல் வாக்குறுதியில் திமுக அறிவித்த திட்டங்களை நிறைவேற்றாததையும் பட்டியலிட்டு பேசி வருகிறார். இதன் ஒரு பகுதியாக நேற்று திருச்செங்கோடு மற்றும் குமாரபாளையம் சட்டமன்ற தொகுதிகளில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டார். அதிமுக பிரச்சார கூட்டத்தில் தவெக கொடியினை பிடித்தபடி சிலர் நின்று கொண்டிருந்தனர். அதை பார்த்த எடப்பாடி பழனிசாமி, அதிமுகவால் அமைக்கப்படும் கூட்டணி வலுவான கூட்டணியாக இருக்கும். அங்கு பாருங்கள் கொடி பறக்குதா, பிள்ளையார் சுழி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். குமாரபாளையத்தில் நடைபெறும் எழுச்சி ஆரவாரம் ஸ்டாலின் செவியை துடைத்து கொண்டு போகும் என்று பேசினார். இதை பேசியவுடன் அதிமுகவினர் உற்சாகமடைந்தனர். கரூர் சம்பவத்தில் தவெகவுக்கு ஆதரவாக எடப்பாடி பழனிசாமி பேசியிருந்தார். இதைத் தொடர்ந்து அதிமுக கூட்டணியில் தவெக இணைய உள்ளதை மறைமுகமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உறுதி செய்துள்ளதாக பலர் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள், திமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி வலுவான கூட்டணி என ஸ்டாலின் எண்ணுகிறார். உண்மையா? அது வெற்று கூட்டணி. வெல்லும் கூட்டணி என்பது அதிமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணிதான். ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியை நம்பி இருக்கிறார். கூட்டணி தேவைதான். ஆனால் அதிமுக தலைமையில் அமைகின்ற கூட்டணி வலுவானதாக இருக்கும். அங்க பாருங்கள் கொடி பறக்கிறது, பிள்ளையார் சுழி போட்டாச்சு, எழுச்சி ஆரம்பம். நீங்க ஆகாயத்தில் கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள். அது கானல் நீராகத்தான் போகும் என்றார். தொடர்ந்து ஆளும் கட்சியை குற்றம் சாட்டிய அவர், உங்க ஆட்சியில் மக்கள் கண்ட பலன் என்ன? துன்பம், துயரம், வேதனை இதைத்தானே மக்கள் கண்டார்கள். 53 மாத கால திமுக ஆட்சியில் மக்களுக்கு என ஏதேனும் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றினீர்களா என கேள்வி எழுப்பினார். மேலும் அதிமுக ஆட்சியின் போது கொண்டு வரப்பட்ட பல்வேறு நலத்திட்டங்களையும் அவர் பட்டியலிட்டு பேசினார். முன்னதாக கடந்த 6ஆம் தேதி கரூர் சம்பவம் தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவெக தலைவர் விஜய் அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தகவல் வெளியானது. அப்போது கூட்டணி குறித்தும் இருவரும் பேசியதாகவும் இது தொடர்பான அடுத்த கட்ட அறிவிப்பு ஆண்டின் இறுதி அல்லது அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் வெளியாகலாம் என்றும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் குமாரபாளையம் பொதுக்கூட்டத்தில் தவெக கொடிகள் பறந்ததையும் பிள்ளையார் சுழி போட்டாச்சு என எடப்பாடி பழனிசாமி பேசியதையும் அரசியல் நோக்கர்கள் முக்கியமான கூட்டணி அறிவிப்பின் ஆரம்பமாக கருதுகின்றனர். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 6 மாதங்களே உள்ள நிலையில் தமிழ்நாட்டின் அரசியல் களம் கூட்டணி கணக்குகளால் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.